அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஏறத்தாழ 68 மணி நேரம் கழித்து தவெக கட்சியின் தலைவர் திரு vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறதான தொலைக்காட்சிகளில், அதே மாதிரி யூடியூப் சேனல்ஸில் இந்த வீடியோவானது இன்னைக்கு ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. இது வந்துட்டு மிகவும் அதிர்ச்சியாகவும் அதே சமயத்தில் ஒரு சில அரசியல் சைக்கோக்களுக்கு இது வந்து ஒரு பூஸ்டாகவும் இருந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவை நானும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அவர் என்ன பேசியிருக்காரு அதை ஒட்டுமொத்தமாக நம்ம டீகோட் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நமக்கு எல்லாமே தெரியும், karurல 2 நாளைக்கு முன்னாடி vijay நடத்தியதான பிரச்சாரத்தில் அங்கே நடந்ததான கூட்ட நெரிசல்ல ஏறத்தாழ 41 பேர் பலியாகி இருக்கிறார்கள். ஸோ இதில் vijay மீதும் தவெக மீதும் பலவிதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. காவல்துறை தரப்பில் தவெக தரப்பானது, தவெக கட்சியானது எந்த ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, vijay வந்துட்டு தனக்கு குறிக்கப்பட்டதான நேரத்தை விடவும் 8 மணி நேரம் தாமதமாக அந்த இடத்திற்கு வந்தது மிகவும் ஒரு முக்கியமான காரணமாக, இந்த கூட்ட நெரிசலுக்கு முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் அல்ல, தேவையற்ற எதிர்பார்ப்புகளை மக்களுடைய மனதில் தூண்டி மக்களை ரஷ் பண்ண வச்சு அந்த க்ரௌட்ல வந்து ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணி தங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ், அரசியல் லாபத்துக்காக இப்படிப்பட்டதான கொடூரத்தை தெரிந்தே அரங்கேற்றி இருக்கிறார்கள் திரு விஜயும் தவெக கட்சியினரும் என்று காவல்துறையானது பட்டவர்த்தனமாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. இதை எஃப்ஐஆர்லையும் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த karurல இருக்கிறதான எஸ்பி அண்ட் டிஎஸ்பி இந்த 2 பேருமே அந்த vijay தவெக கட்சியினருடைய அந்த முக்கியமான நிர்வாகிகளான பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அந்த கேம்பெயினை நிர்வகிக்கிற ஆதவ் அர்ஜுனா இவர்களிடத்துல ஃபர்தராக நம்ம போனோம்னா, இந்த கேம்பெயினில் ஃபர்தராக நம்ம ப்ரொசீட் பண்ணோம்னா அங்கே வந்து ஒரு க்ரௌடை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது, அங்கே ஒரு அன்ரெஸ்ட் நிலவுகிறது. நம்ம இங்கே வச்சே இந்த வழியிலே ஒரு அந்த டெஸ்டினேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடியே நம்ம நிறுத்தி vijay பேசட்டும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணதுக்கப்புறமும் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் இதை கேட்காமல் அவர்கள் கண்டிப்பாக எங்களுக்கு கவரேஜ் கிடைப்பதற்காக அந்த டெஸ்டினேஷனில் தான் நின்று பேசணும் அப்படின்னு உறுதியாக இருந்திருக்கிறார்கள். அந்த டெஸ்டினேஷனுக்கு vijay சென்றதும் அந்த இடத்துல அந்த ஏற்கனவே இருந்ததான அந்த க்ரௌட், கண்ட்ரோல் பண்ண முடியாததான அந்த க்ரௌட் பயங்கரமாக எக்ஸைட் ஆகி அந்த இடத்துல ஒரு குழப்பம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இப்படிப்பட்டதான ஒரு கொடிய அசம்பாவிதங்கள் நடந்தேறி இருக்கிறது. அந்த இடத்துல தவெகவை சேர்ந்ததான பலரும் குடித்துவிட்டு ரகளையில் ஈடுபட்டதாகவும் பெண்கள் மீது அவதூறாகவும் அவர்களை மிதிக்கவும் செய்திருக்கிறார்கள் என்றும் நிறைய செய்திகள் உலா வருகிறது. ஸோ இந்த கொடிய சம்பவத்தின் மத்தியிலையும் திரு vijay அவர்கள் அன்னைக்கு நைட்டே ஃப்ளைட் பிடிச்சி அங்கே இருக்கிறதான அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட சந்திக்காமல், செத்து போனவங்களை பற்றினதான, அவர்களோட உயிரை பற்றினதான எந்த ஒரு கவலையும் இல்லாமல் திருச்சியிலிருந்து மறுபடியும் சென்னைக்கு தனி ப்ரைவேட் ஃப்ளைட்டில் அவர் சென்னைக்கு திரும்பினார். இன்னைக்கு வரைக்கும் அவரிடத்துலேருந்து எந்த பதிலும் வரல. அவருடைய பட்டினப்பாக்கம் வீட்டிலிருந்து நீலாங்கரை வீட்டுக்கும், நீலாங்கரை வீட்டிலிருந்து பட்டினப்பாக்கம் வீட்டுக்கும் அவர் மாறி மாறி போனாரே தவிர மக்களை குறித்தும் அந்த இடத்துல தன்னுடைய உரையை கேட்க வந்திருந்ததான மக்கள் செத்ததை குறித்தும் எந்த விதமான கவலையும் பட்டு ஒரு அறிக்கையும் விடவில்லை. ஆனால் இன்றைக்கு ஏறத்தாழ 68 மணி நேரத்திற்கு பிறகு, அந்த சம்பவம் நடந்து 68 மணி நேரத்திற்கு பிறகு vijay ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோவில் அது ஒரு 5 minutes வீடியோவாக இருக்கிறது. அந்த வீடியோவில் மறுபடியும் நீங்கள் உன்னிப்பாக மக்கள் கவனித்தீர்களானால் மக்களையே மிரட்டுவது போல அவர் பேசுகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மென்டல்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அசல் மென்டல் போலவே திரு vijay அவர்கள் பேசுவது தெரிகிறது. ஒரு வெறி பிடித்தவர் போல் அந்த வீடியோவில் திரு vijay அவர்கள் பேசுவது தெரிகிறது. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தவெக சார்பில் இந்த பிரச்சார பயணங்கள் எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் ஒழுங்கு பண்ணும் பொழுது மக்களுடைய சேஃப்டியை மனசில் ப்ரைமாக வச்சு தான் நாங்கள் அந்த இடங்களை சூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு சில இடங்களை நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது. மறுபடியும் நாங்கள் வேறொரு இடங்களை தேர்வு செய்து கொடுத்து அதற்கு அனுமதி வாங்குகிறோம். ஸோ நாங்கள் இவ்வாறாக அந்த நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறதான, நாம் பேசுகிறதான அந்த இடங்களை சூஸ் பண்ணுறதுல, செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறோம், கவனமாக செலக்ட் பண்ணுறோம். ஆனாலும் இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு. நான் இது வரைக்கும் 5-6 மாவட்டங்களில் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அங்கே நடக்காதது karurல நடந்திருக்கிறது. karur மக்களுக்கு நன்றாகவே தெரியும் இதில் என்ன நடந்திருக்குன்னு, அவங்களுக்கு உண்மை தெரியும். karurல நிறைய மக்கள் பேசினதை வச்சு பார்க்கும்போது கடவுளே வந்து பேசினது மாதிரி எனக்கு இருந்தது. அது மட்டும் இல்லை, எங்களுடைய வலிகள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண, எங்களுக்கு ஆதரவாக நின்று பேசின பல அரசியல் கட்சி தலைவர்கள், நண்பர்கள், அவர்களுக்கு நன்றி. அதே மாதிரி இறந்தவங்களோட குடும்பத்திற்கு, காயமடைந்த ஒரு குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் இப்படின்னுலாம் சொல்லிட்டு அதில் ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டு அவர் ஃபர்தராக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அவர் எப்படி தெரியுமா சொல்கிறாரு? ரொம்ப அநாகரிகம்ங்க அவர் பேசுகிறது எல்லாமே. சிஎம் சார், அவர் ஸ்டாலின், திரு ஸ்டாலின் அவர்களை, நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை பாயிண்ட் பண்ணி அவர் என்ன பேசுகிறாருன்னா, சிஎம் சார், உங்களுக்கு என் மேலே ஏதாச்சும் கோபம் இருந்துச்சுன்னா நான் என்னுடைய வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இருப்பேன், என்ன நீங்கள் எதுனாலும் எது வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் மக்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க, நம்முடைய அரசியல் பயணம் இன்னும் வீரியத்துடன் தொடரும், கண்டினியூ ஆகும் அப்படின்னு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு திரு vijay அவர்கள். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் டீகோட் பண்ணீங்கன்னா மக்களுக்கு, அந்த karur மக்களுக்கு, karurல நெரிசலில் சிக்கி உயிரிழந்ததான அந்த குடும்பங்களுக்கும், அது மட்டும் இல்லை காயமடைந்தோருக்கும் அவர் ஒரு ஆழ்ந்த அனுதாபம் சொல்வதற்கு 69 மணி நேரங்கள் ஆகியிருக்கிறது. ஸோ இதாங்க ஒரு தலைவனுக்கு அழகு. என்ன சொல்ல வர்றார் vijay? ஸோ அடுத்தது நம்ம சிஎம் அவர் பேசினதுலேயே ரொம்ப அரசியல் சார்ந்ததான பேச்சுன்னா karurல மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஸோ இதில் வந்து என்ன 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 பண்ணுறாருன்னா, என்ன பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாருன்னா, karurல செந்தில் பாலாஜி, திமுகவில் karur மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு மிகவும் ஒரு வாண்டட் நபராக அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறார். இவரை டார்கெட் பண்ணுறது ஆப்போசிஷன் எல்லாருமே இவரை டார்கெட் பண்ணுறாங்க. ஏன் டார்கெட் பண்ணுறாங்கன்னா, மேற்கு மண்டலங்களில் இன்னைக்கு டிஎம்கே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் அவுட்ஃபிட்டாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஏன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி இடத்துல தான் மேற்கு மண்டலம் முழுவதையும் அவர் நிர்வகிப்பதற்காக கொடுத்திருக்கிறார். அவருடைய கரங்களில் அந்த தேர்தல் வேலைகளானாலும் சரி, நிறைய மாவட்ட வேலைகளானாலும் சரி, செந்தில் பாலாஜியை நம்பி நிறைய பொறுப்புகளை MK Stalin, திரு ஸ்டாலின் அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார். ஸோ கட்சி ரீதியாக செந்தில் பாலாஜி அவர்கள் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து திமுகவின் வெற்றிக்கு அயராது தினம்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். மற்ற கட்சியினரை திமுகவிற்கு கொண்டு வருகிறார். அதில் என்னன்னா, குறிப்பாக ஏடிஎம்கே, பிஜேபி இந்த கட்சியிலிருந்து அவர் வந்துட்டு நிறைய பேர் இங்கே கொண்டு வராரு. இவருடைய அரசியல் அணுகுமுறை என்பது மக்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, மக்கள் ரொம்ப ஈர்க்கப்படுகிறார்கள். ஸோ அதனால இவர் வந்து ஒரு தேர்தல் வேலையாள் அப்படின்னா ஒரு எலெக்ஷன் எக்ஸ்பர்ட்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை சொல்லுவாங்க. ஸோ இவர் தேர்தல்களை வென்று கொடுக்கறதுனால இந்த மேற்கு மண்டலத்தில் முன்ன காலத்தில் ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கும், பிஜேபி ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கும். இன்றைக்கி அவங்க எல்லாமே செந்தில் பாலாஜியை ஒரு த்ரெட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வெற்றியை சமர்ப்பிக்கிறதுனால. நீங்கள் கடந்த உள்ளாட்சி தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, இந்த தேர்தல் பொறுப்பு முழுவதையும் பார்த்து கொண்டது செந்தில் பாலாஜி அவர்கள். ஒரு பெரிய வெற்றி திராவிட முன்னேற்ற கழகமானது அந்த இடத்துல பெற்றது என்பதை நாமும் மறந்திருக்க மாட்டோம், இந்த கட்சிகளும் மறந்திருக்கவில்லை. ஸோ அதனால செந்தில் பாலாஜியை மேற்கு மண்டலத்தில் எப்படியாவது அரசியலை விட்டு ஓயச் செய்ய வேண்டும், அவரை விலக்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு இன்னைக்கு அவர் மீது வீண் பழியை சுமத்துகிறார்கள். அரசியல் விளையாட்டை அவர் மீது ஏவி விடுகிறார்கள். இதுதான் உண்மை. செந்தில் பாலாஜி ஒன்றும் அங்கே போயிட்டு ஆளை வச்சு vijay கூட்டத்தில் கல்லை அடித்து கலவரத்தை உண்டு பண்ணலை. கலவரம் உண்டானது, நெரிசல் உண்டானது. இந்த தவெக கட்சியினர் சரியான முறையில் அந்த கூட்டங்களை ஒழுங்குபடுத்தவில்லை.
நாமக்கல்ல இருந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க, மற்ற மாவட்டங்கள்ல இருந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இது என்னங்க ஒரு பிரச்சார யுக்தி? ஸோ முக்கியமான காரணம் என்னன்னா, திரு vijay அவர்கள் சாட்டர்டே சண்டே பாலிடிக்ஸ் பண்ணுறது மக்களிடத்தில் தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை தூண்டி அந்த க்ரௌடில் ஒரு கன்ஃபியூஷன்ஸை ஏற்படுத்தி அவங்களுக்கு சோறு தண்ணி ஒன்றும் கொடுக்காம அவர்களை மயக்கமடைய செய்து இவ்வாறாக அந்த கூட்டத்தில் பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தி இப்படிப்பட்டதான கொடும் துயரம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறார். ஸோ இதை மறைக்கிறதுக்கு திமுக மேல இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. நிறைய விமர்சகர்கள் சொல்லிட்டாங்க, Vijay is an unfit to politics அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமாவது vijay இதை பார்த்து நீ கிளம்பி போக வேண்டியதானுங்க, எதுக்கு மக்கள் தலைமை சிஎம் ஆக போற அப்படின்னு சொல்லிட்டு சாவடிக்கிறீங்க, தமிழ்நாட்டை நோக்கடிக்கிறீங்க, உலக அரங்கில் இந்திய அளவில் அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டை நோக்கடிக்கிறீங்க உங்களுடைய பர்சனல் லாபத்துக்காக. விஜயோட அப்ப திரு சந்திரசேகர் அவர்கள், அவர் வந்து கனவு வச்சிருந்தாராம் vijay சிஎம் ஆகணும்னு. இதுக்காக நீ அரசியல் வந்து 41 மக்களோட உயிரை காவு வாங்கியிருக்கிறாய். இதுக்கா நீ அரசியலுக்கு வந்து ஒரு தலைவனாகி ஒரு சிஎம் ஆக போறீங்க? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தேசிய அளவில் நம்ம பிஜேபி கட்சியிலிருந்து பிஜேபியோட தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் ஒரு 8 பேர் கொண்ட பிஜேபியை சேர்ந்ததான ராஜ்யசபா பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து ஒரு 8 பேர் கொண்ட குழுவை இந்த நெரிசல் சம்பவத்தை ஆராய்வதற்காக இங்கு அனுப்பியிருக்கிறாராம். ஸோ அதுக்கு தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமதி ஹேமா மாலினி அவர்கள். அவர்கள் தலைமையில் ஒரு 8 பேர் இங்கே வந்திருக்காங்க. கேட்டு கேட்டு ஆளை பிடிச்சி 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 ட்ரை பண்ணுறாங்க. ஏதாவது நம்ம ஆளுங்கட்சி மேலே வந்து குற்றச்சாட்டுகளை பிடிக்க முடியுமா, எடுக்க முடியுமா? இந்த குழுவானது வந்து ஆட்களை சந்தித்து திரட்டுறாங்களா இன்ஃபர்மேஷன்ஸை. திரட்டி போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த vijay என்ன சொல்லியிருக்கிறாரோ அதே தான் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு அண்ணாமலை வேற இதை இங்கே தமிழில் சொல்கிறதா அங்கே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறாராமா. அதில் ஒருத்தர், அந்த karurல வாழ்கிற ஒருத்தர் சரியாக சொன்னார், இங்கே வந்து எந்த சதித்திட்டமும் இல்லை, அந்த பிஜேபி குழுவிடத்தில் இங்கே எந்த சதித்திட்டமும் இல்லை. திரு vijay அவர்கள் வந்த உடனே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த விஜயோட தொண்டர்கள், சாரி தொண்டர்கள் இல்லை, விஜயோட ரசிகர்கள், தற்குறிகள், இவங்க குடிச்சிட்டு நின்றுட்டு மரத்தில் ஏறி நின்னவனுங்க மரக்கிளைகளை ஒடிச்சு கீழே விழுந்து அங்கே நின்றுட்டு இருந்த பெண்கள் மேலே விழுந்து இப்படியெல்லாம் அநாகரிகமாக நடந்து அங்கே ஜென்ரேட்டரை அதோட பாதுகாப்புக்காக தடுப்பு வேலிகள் அந்த இரும்பு ஷீட்ஸ் மூலமாக வச்சுருந்தாங்க, அதுக்குள்ளால இறங்கி அந்த ஆபத்தை பார்த்து அவர்களே அந்த ஜெனரேட்டரை ஆஃப் பண்ணி கரண்ட் கட் பண்ண வச்சு, ச்சே கேவலம். உங்களுடைய தொண்டர்கள் என்று சொல்லப்படும் ரசிகர்கள் தற்குறிகளை உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நீங்கள் நடத்தியதான இந்த அநாகரிகங்கள்னால இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வெட்கி தலை குனிஞ்சிருக்கு. இதில் வேற தமிழ்நாடு அரசின் மீதும் காவல்துறையின் மீதும், அதில் வேற நீ சிஎம் அப்பாயிண்ட் பண்ணுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? ஏண்டா டே, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது போய் கையை கட்டிட்டு அவங்க முன்னாடி நின்று வந்தானே நீ எல்லாம். இன்னைக்கு நீ இவ்வளோ பேசுறேன்னா திரு ஸ்டாலின் அவர்களோட லீனியன்ட் அப்ரோச் தான் நீ இன்னைக்கு இவ்வளோ பேசுறதுக்கான காரணமே. உங்கள் அப்பாட்ட போய் கேட்டுப்பாரு, அன்னைக்கு நீயும் உன் அப்பனும் போயிட்டு இப்படி போய் நின்னீங்களே ஜெயலலிதா அம்மா முன்னாடி, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? எனக்கு ஸ்டாலின் மட்டும் கொஞ்சம் கராரா ஸ்ட்ரிக்டா ஒரு சர்வாதிகார போக்குடன் இருந்தாருன்னா நீங்கள்லாம் இன்னைக்கு முன்னே நிற்பீங்க வந்து. நீங்கள்லாம் இதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருந்திருக்க வேண்டியவங்கடா. நீ பண்ண வேலைக்கு உன்னை வெளியே விட்டு வச்சிருக்காங்க, உன்னை ட்ரௌசரை அவுத்து ஓட விடணும். என்ன பேச்சு பேசுகிற? நீ பண்ண அராஜகத்துக்கும் நீ பண்ண அந்த துயரத்துக்கும் உனக்கு ஒரு வருத்தம் இல்லை, அதுக்கு மன்னிப்பு கேட்க வக்கில்லை, மக்கள்கிட்ட போயிட்டு அவருடைய துன்பத்தில் பங்கு கொள்வதற்கு உனக்கு தைரியம் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ வீடியோ வெளியிட்டு பேசுகிற, அதுவும் தமிழ்நாட்டு முதல்வரை பற்றி. உன்னுடைய தொண்டர்கள்லாம் எங்கே? சேவை பண்ண வந்த தொண்டர்கள், தலைவர்கள் எங்க? ஆதவ் அர்ஜுனா எங்க? ஜான் ஆரோக்கியசாமி எங்க? கொஞ்சம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கண்டு வந்தானுங்க எல்லாம், அவனுங்கெல்லாம் எங்கடா? சும்மா பொத்தாம் பொதுவாக வந்து உட்கார்ந்து வந்துக்கிட்டு அரசியல் களத்தில் நீ ஏதோ பெரிய மயிர் மாதிரி பேசிட்டு இருக்காத. அதில் வேற இன்னொருத்தன் ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தன் இருக்கான். இவன் தான் வந்து அந்த திரு விஜயின் பிரச்சாரத்தை வடிவமைக்கிறவன், அந்த பிரச்சாரத்தை யுத்தியின் தலைவனாய்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. தொல் திருமாவளவன் அவருடைய விசிக கட்சியில் சேர்ந்து திருமாவளவன் கூட தான் என்னுடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவருடைய பேச்சை கேட்காம தான் இஷ்டத்துக்கு பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து vijay கட்சியில் வந்து சேர்ந்திருக்கான். புரியுதா? இவனுடைய அஜெண்டாவே பார்த்தீங்கன்னா எங்கே வந்து சரியா, இவனுக்கு தேவை என்னன்னா பணம், இவனுக்கு தேவை என்னன்னா பவர். இந்த ரெண்டுக்கும் தான் இவன் அலையிறான். நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவனுக்கு வந்து பெரிய ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டெல்லாம் கிடையாது, பெரிய மெச்சும்படியான பேக்ரவுண்டெல்லாம் கிடையாது. சரியா? நான் இவனுக்கு பர்சனல் லைஃப் பற்றி பேச விரும்பலை. அப்படி பேச வரணும்னா இன்னொரு குடும்பத்தை பற்றி நம்ம இழுக்க வேண்டியது இருக்கும், அது தேவையில்லை. அந்த குடும்பத்தை பற்றி நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், அந்த குடும்பத்தை போயிட்டு கஷ்டப்படுத்த வேணாம். ஸோ ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு பேசிக்கலி ஒரு எலெக்ஷன் டேட்டா சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் வேணும்னா. ஏன்னா எலெக்ஷனில் நிற்கிறதான கட்சிகளுக்கு இந்த எலெக்ஷனில் இந்த கட்சி வெற்றி பண்ணணும்னா இந்த தொகுதியை ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு 10 தொகுதி இருந்துச்சுன்னா 5 தொகுதியை ஃபோக்கஸ் பண்ணு, அதில் இவ்வளோ ஓட்டு உனக்கு இந்த காஸ்ட்லேருந்து வரும், இந்த ரிலீஜியன்லேருந்து வரும், இப்படி நம்பர் எடுத்து கொடுத்து விளையாடிட்டு இருந்த ஒரு ஆள் தான் யார்? ஆதவ் அர்ஜுனா. பிரசாந்த் கிஷோர் டீமில் இருந்தான். ஸோ இன்றைக்கி அவனுக்கு என்னென்னா இந்த அரசியல் கட்சிகள் அதில் புழங்குற பணம் இதையெல்லாம் பார்த்துட்டு இவனுக்கும் பணவெறி. நாம ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்து இப்படி பணம் சம்பாதிச்சாங்க சரியா, எவ்வளோ நாள் தான் ஒரு பெரிய குடும்பத்தின் கண்ட்ரோலில் இருக்கிறது, போயிட்டு சம்பாதிச்சுக்கலாம், ஒரு 2 கோடி 3 கோடி ஒரு வருஷத்தில் சம்பாதிச்சாலே நமக்கு அது போதுமானது இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த கட்சியில் வந்து இருந்துட்டு தனக்கு இஷ்டப்படி Vijayக்கு வந்து பேப்பரில் எழுதி கொடுக்குறதெல்லாம் இவன் தான். மக்களை தூண்டுறது மாதிரி, கலவரத்தை ஏற்படுத்துறது மாதிரி இப்படிப்பட்டதான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அறிக்கையாக வெளியிடுவார்கள், பேசுவார்கள். இப்படிப்பட்டதான தொழிலை தான் இந்த ஆதவ் அர்ஜுனா செய்து கொண்டு வருகிறார். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 40 இந்த கூட்ட நெரிசலில் 40 பேர் இறந்துட்டாங்க. இது வந்து இவன் 5 வயசாக இருக்கும்போது இவரோட அம்மா இறந்து போயிட்டாங்க. பாவம், அவங்க இறந்து போகும்போது இவருக்கு எவ்வளோ வலி இருந்ததோ அதே வலி இப்போவும் இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்டல் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. சரிங்களா? அம்மாவை அந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இழந்திருக்காங்க. அம்மாவுடைய இழப்பு ஒரு பெரிய இழப்பு தான். அதை ஏன்டா இங்கே கம்பேர் பண்ணுற வந்து அதனுடைய பர்சனல் இழப்பு இங்கே வந்து எதுக்கு கம்பேர் பண்ணுற? இங்கே எதுக்கு அந்த வலியை நீ ஃபஸ்ட்டு ஏற்படுத்துகிற? நீ 5 வயசில் ஏதோ பெரிய வலின்னு சொல்கிறல்ல, இன்னைக்கு எத்தனை பேருக்கு நீ அந்த வலியை ஏற்படுத்தியிருக்க? உங்களுக்கெல்லாம் அரை மென்டலா அசல் மென்டலா நீங்கெல்லாம்? உனக்கு தெரியுதுல்ல வலின்னா என்னன்னு. அப்போ ஏன் இத்தனை குழந்தைகளோட உயிரை பறிப்பதற்கு காரணமாக இருந்த பாவிகள் அல்லவா நீங்கள்? உனக்கு அது உறுத்துதா? அந்த குற்ற உணர்ச்சி உன்னிடத்தில் இருக்கிறதா? மனசாட்சி என்பது இருக்கிறதா? அது இருந்தா தானே. ஸோ இந்த ஆதவ் அர்ஜுனா தான் இன்னைக்கு ஒரு கருத்து போட்டிருக்காரு. அது எப்படிப்பட்ட கருத்து தெரியுமா? எப்படிப்பட்ட உணர்வுகளை, ஒரு கலவர உணர்வுகளை தூண்டுகிறதான கருத்துக்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஸோ இவன் என்ன சொல்லியிருக்கான் வாசிக்கிறேன் கேளுங்க. சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைத்தளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாய் கூடி இணைந்து ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக ஒரு புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே எழுச்சியை இங்குள்ள இளைஞர்கள் நிகழ்த்தி காட்டும் காலம் வரும். எங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துல அந்த ட்வீட்டை டெலீட்டும் பண்ணிட்டாரு. ஏன்னா இது வந்து ஒரு கலவரத்தை தூண்டுகிற ஒரு பேராபத்தை, இந்திய ஜனநாயகத்திற்கே ஒரு பேராபத்தை விளைவிக்கிறதான ஒரு வேர்ட்ஸாக, ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இது மாறப்போகிறது என்பதை கணித்து, அதனால தான் சிறை செல்லுவோம் என்று பயந்து அந்த டிலீட்டரை, அந்த ட்வீட்டை தன்னுடைய எக்ஸ் ஹேண்டில் இருந்து டெலீட் பண்ணவர் தான் இந்த பயந்தாங்கொள்ளி ஆதவ் அர்ஜுனா. ஏன் அதை வச்சுக்கோ, நீ போட்டல்ல, ஏன் பயந்து எடுத்த? அறிவு இருக்கிறதாடா உனக்கெல்லாம் ஒரு முட்டா பயலே. நீ பெரிய இவன் மாதிரி வந்து வேலை செய்யறல்ல, ஏதோ கேம்பெயின் மண்ணாங்கட்டின்லாம் சொல்கிறல்ல, ஏதோ தைரியசாலி மாதிரி பேசுகிற, அரச வர்க்கத்திற்கு எதிராக நீ வந்து அரச பரம்பரைக்கு எதிராக நீ போராடுற, எதுக்கு டெலீட் பண்ணுற? தைரியமாக வச்சிருக்க வேண்டியது என்ன? பயந்தாங்கொள்ளி.
மக்களே, இப்படிப்பட்டதான மாஃபியா, இவங்களுக்கு வந்து அதிகாரம் முக்கியம், பணம் முக்கியம். ஸோ பணம் மற்றும் அதிகார மாஃபியா கும்பல் தான் இந்த vijay, ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், இப்படிப்பட்டதான தவெக கும்பல்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களை ஃபாலோ பண்ணுறனாலேயோ இவங்களோட கூட்டங்களுக்கு நம்ம போகிறனாலேயோ இந்தியாலேயோ தமிழ்நாட்டிலேயோ ஒரு சல்லி மாற்றத்தை கூட ஏற்படுத்த முடியாது. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. இவங்க கூட்டத்துக்கு போகிறத தவிருங்க. பெண்கள் போகாதீங்க இவங்க பின்னால, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. நமக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, நமக்கு ஒரு குழந்தைங்க இருக்காங்க. இந்த குழந்தைங்களை நம்முடைய சமுதாயத்தில் எப்படி ஒரு பொறுப்புள்ள மனிதர்களாக நாம் மாற்ற வேண்டும், அப்படிப்பட்ட வழிகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க. இப்படிப்பட்டதான தற்குறிகள் பின்னாடி போனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அடுத்த 20-25 ஆண்டுகளுக்குரிய வாழ்க்கையை தான் நீங்கள் இவர்கள் மூலமாக தொலைத்து கொண்டிருப்பீர்களே தவிர உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இவங்க பின்னாடி போனதன் மூலமாக நீங்கள் வடிவமைக்கவே முடியாது, கட்டி எழுப்பவே முடியாது. அதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் படித்தவன் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா படித்தவன், நான் படித்தவன் இல்லையா? நானும் படித்தவன் தான். நானும் ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவன் தான். நான் சொல்கிறேன், இவங்க பின்னாடி போகிறதுனால எந்த ஒரு மாற்றமும் நிகழப்போவது கிடையாது. நாம் அறிவார்ந்த ஆற்றலோடு சிந்தனையோடு செயல்பட வேண்டிய தருணம் இது. நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க. என்னுடைய மனசார சொல்கிறேன், இப்படிப்பட்ட நடிகர்கள் பின்னால் போகிறத நிறுத்துங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்தாலே ஒரு அசல் மென்டல் மாதிரி தெரிகிறார் vijay. உண்மையாக சொல்கிறேன். அது ஏன்னா நீங்கள் எல்லாம், நானும் ஒரு காலத்தில் vijay ஃபேன் தான். இவனை Vijay fan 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 hero heroism எல்லாம் தலையில் தூக்கி வச்சு ஆடுறதுனால இன்னைக்கு அந்த ஹீரோயிசத்தையே ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ஒரு மென்டல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறார் திரு vijay அவர்கள். அட்லீஸ்ட் இப்போவாது நீங்கள் vijay நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஹீரோயிசம் இது எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டு vijay ஒரு நார்மல் மனுஷனாக திங்க் பண்ணி அவர் பின்னால் கூடுறதை நிறுத்திட்டு, நடிப்பு வேற, அரசியல் களம் என்பது வேற அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு, முதிர்ச்சியுள்ள ஒரு மனநிலைக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். உங்களுடைய பாதம் தொட்டு கேட்கிறேன். வேணும்னா உங்களுடைய கையை பிடிச்சி உங்களுடைய சகோதரனாக கேட்கிறேன். இவங்க பின்னாடி போகாதீங்க. நீங்கள் போகிறனாலே ஒரு வெற்றியுள்ள பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைத்து விட்டீர்கள் என்று அர்த்தம் என்று புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜெய்சன் சாமுவேல். நன்றி, வணக்கம்.